Dhivya Dharisanam நேயர்களுக்கு என்னுடைய அன்பார்ந்த நமஸ்காரம். நான் உங்கள் விஜயானந்த். இப்போ Aanmmegam சார்ந்த விஷயம் இல்லை கோவில் அப்படின்னாலே இந்த காலத்து பசங்க வந்து ஐயோ ஆளை விடுங்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி பசங்களையும் யங்ஸ்டர்ஸையும் எப்படி நம்ம Aanmmegam சார்ந்த விஷயத்துக்கு கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னா, அவங்க கோவிலுக்கு கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னால அதோட சேர்ந்து ஏதாவது ஒரு ட்ராவலாக கூட்டிகிட்டு போனால் அவங்க வராங்க உடனே. ஸோ என்ஜாய் பண்ணி பார்க்குறாங்க, அதை என்ன அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல இடத்துக்கு போகணும் அப்படிங்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், ஏற்காடு அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும். ஸோ ஒரு மலை சார்ந்த ஒரு இடம், ஒரு அருமையான ஒரு பிளேஸு, உயரமான ஒரு ஹில் ஸ்டேஷன். அந்த இடத்துக்கு ஒரு சைட் சீயிங் போகிறோம் அப்படின்னாக்க அந்த இடத்துல ஒரு முக்கியமான ஒரு கோவில் இருக்குது, அதையும் சேர்த்து பார்க்கலாம். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த கோயிலை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஏற்காடு மலை மேலே கிட்டத்தட்ட ஒரு ஐந்தாயிரம் அடி உயரத்தில் ஒரு பெருமாள் கோவில் ஒன்று இருக்குது. அந்த பெருமாள் கோவில் வந்து முன்பு ராமநாத சுவாமியாக அழைக்கப்பட்டிருந்தது. ஒரு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு அங்கே வந்து ஒருத்தர் இராணுவத்திலேருந்து வந்த ஒருத்தர் வந்து அங்கே இருந்திருக்கார். அவர் பேர் வந்து சேர்வராயன் அப்படின்னு. ஸோ அவர் வந்து அந்த இடத்துல தங்கி சதா சர்வ காலமும் அந்த பெருமாளுக்கு பூஜை பண்ணி வணங்கிட்டு வந்ததுனால அவர் ம இறந்து போனதுக்கப்புறம் அந்த சுவாமி பேரை வந்து சேர்வராயன் சுவாமி சேர்வராயன் சுவாமி அப்படின்னே அழைக்க ஆரம்பித்தாங்க. ஸோ அது நாளடைவில் என்னாச்சு, அந்த கோவிலோட பேரே சேர்வராயன் சுவாமி கோவில் அப்படின்னு மறுவிடுச்சு. ஸோ இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னா ஏற்காடு மலை மேலே மஞ்சக்குட்டை அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது. அந்த மஞ்சக்குட்டை பகுதியில் தான் இந்த ராமநாத சுவாமியாக சொல்லப்படுற இப்போதைக்கு சேர்வராயன் சுவாமியாக இருக்கக்கூடிய அந்த கோவில் இருக்குது. இந்த கோவிலுக்கு வந்து நம்ம வெளியேருந்து பார்க்குறப்ப வழக்கமான ஒரு கோவிலாக தெரியும். உள்ளுக்குள்ளே நீங்கள் சாமியை பார்க்கணும் அப்படின்னாலே மண்டி போட்டு தான் போகணும், இல்லை குமிஞ்சி தான் போகணும். எப்படின்னு ஒரு பாறை, அந்த பாறையை குடஞ்சி அந்த பாறைக்குள்ளே அப்படியே தவழ்ந்துக்கிட்டே போய் தான் அங்கே இருக்கிற அந்த சுவாமியை பார்க்கணும். அப்படி தான் அங்கே இருக்கிற பூஜைக்கு வர அர்ச்சகரும் டெய்லி காலையும் மாலையும் வந்துட்டு போயிட்டுருக்காரு. அதை சுவாமியை தரிசனம் பண்ண வேண்டிய பக்தர்களும் மண்டி போட்டு தான் உள்ளே போய் சுவாமியை பார்த்துட்டு வராங்க. இப்படி ஒரு சிறப்பு வாய்ந்த இந்த கோவிலை நம்ம ஏற்காடு மலையினுடைய அழகை ரசிச்சுக்கிட்டு அங்கே சைட் சீயிங் பார்த்துக்கிட்டு அப்படியே இந்த தெய்வத்தையும் தரிசனம் பண்ணிட்டு வரலாம். அதோட சிறப்புகளை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க.
Dhivya Dharisanam நேயர்களுக்கு எங்கள் அன்பார்ந்த நமஸ்காரங்கள். ஏற்காட்டில் இப்படி ஒரு குகை கோவிலா? ஏற்காடு என்றாலே அது ஒரு சுற்றுலா தலம் என அனைவருக்கும் தெரியும். ஆனால் ஐயாயிரம் அடி உயரத்தில் அற்புதமான கிளைமேட்டில் அழகான பனிப்பொழிவுடன் ஆயிரம் ஆண்டுகள் பழமையான பெருமாள் கோவில் ஒன்று குகைக்குள் இருப்பது பலருக்கும் தெரியாது. சேர்வராயன் மலைக்கோவில் என்று அழைக்கப்படும் அந்த கோவில் குறித்த வரலாற்றை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாருங்கள்.
சேலம் மாவட்டத்தில் ஏற்காட்டில் உள்ள மஞ்சக்குட்டைக்கு அருகில் இந்த சேர்வராயன் மலைக்கோவில் அமைந்துள்ளது. இது மலை உச்சியில் உள்ள ஒரு குகை கோவிலாகும். இது ஆயிரம் ஆண்டுகளுக்கும் மேலான பழமையானது என்று கூறப்படுகிறது. இது ஏற்காட்டில் இருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. ஏற்காட்டிற்கு சுற்றுலா வருபவர்கள் பல இடங்களை பார்த்து ரசித்துவிட்டு அப்படியே சென்று விடுகின்றனர். ஒரு சிலர் மட்டும் இந்த சேர்வராயன் மலைக்கோவிலை தேடி வந்து பார்த்து செல்கின்றனர். ஏற்காடு மலையின் உச்சியில் சுமார் ஐயாயிரம் அடி உயரத்தில் அமைந்துள்ள இக்கோயில் சுமார் இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் மலைவாசிகளால் கட்டப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இத்திருக்கோயிலில் எழுந்தருளியிருப்பவர் ஸ்ரீ ராமசுவாமி என்று அழைக்கப்பட்டார். அப்போது கடவுள் பக்தி மிகுந்த சேர்வைக்காரர் பட்டாளத்தில் வேலை செய்துவிட்டு பின்னர் இக்கோயிலுக்கு வந்து இங்கேயே தங்கி தினமும் இறைவனை வழிபட்டு இறைவனுக்கு தொண்டு செய்து வந்துள்ளார். இறைவனிடத்தில் இவரின் ஈடுபாட்டையும் ஆழ்ந்த பக்தியையும் அறிந்த மக்கள் அந்த சேர்வைக்காரர் இறந்தவுடன் ராமநாத சுவாமிக்கே அவருடைய பெயரை சூட்டி சேர்வைக்காரன் சுவாமி என்று அழைக்கத் தொடங்கினர். பின்னர் சேர்வராயன் சுவாமி என ஆனது. நாளடைவில் ராமசுவாமி என்ற பெயர் மறக்கப்பட்டு சேர்வராயன் சுவாமி என பெயர் பெற்றது. இந்த விவரத்தை நூறு வருடங்களுக்கு முன் இங்கு இருந்த டாக்டர் ஷார்ட் என்பவர் எழுதியிருப்பதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் வருடம் எஃப் ஜே ரிச்சர்ட்ஸ் என்னும் கலெக்டர் எழுதிய ஜில்லா கெசட் என்னும் புத்தகத்தில் இருக்கின்றது. இப்படி பழமையான இந்த கோவில் பசுமை மாறாத சூழலுடன் அழகான பனிப்பொழிவுடன் அமைந்திருப்பது சிறப்பான ஒன்று. பொதுவாக கடவுளிடம் தலைவணங்கி மண்டியிட்டு வரம் கேட்க வேண்டும் என்று சொல்வார்கள். அதற்கேற்றாற்போல் இந்த ராமநாத சுவாமியை தரிசிக்க வரும் பக்தர்கள் கோவிலின் உள்ளே நுழைந்தவுடன் ஆஞ்சநேயர் படங்களை தரிசித்துவிட்டு அங்குள்ள குகைக்குள் தலை குனிந்து மண்டியிட்டபடி சென்று பெருமாளை தரிசிக்க வேண்டும். அங்கு ராமநாத சுவாமி சீதாதேவி லக்ஷ்மணனுடன் காட்சி தருகிறார். ஹிந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள இந்த கோவிலுக்கென தனியாக அர்ச்சகர் ஒருவர் இருக்கிறார். காலை ஆறு மணி முதல் மதியம் பன்னிரண்டு மணி வரையிலும், மாலை ஐந்து முப்பது மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரையிலும் கோவில் திறந்திருக்கும். ஏற்காடு போன்ற சுற்றுலா தலங்களுக்கு இனி செல்பவர்கள் இந்த சேர்வராயன் மலைக்கோவிலையும் மறக்காமல் தரிசித்து விட்டு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஒரே ட்ரிப்பில் இன்ப சுற்றுலாவோடு ஆன்மீக சுற்றுலாவும் சேர்ந்துவிடும்.